நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். S G T எக்ஸாமுக்கான final answer key and result வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒன்லி கேண்டிடேட் நேம், மார்க்கு இது மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் கிரேஸ் மார்க்கோ கம்யூனிட்டியோ எந்த ஒரு மேல் ஃபீமேல் எந்த ஒரு டீட்டெயிலுமே அதில் இல்லை. சரிங்களா? ஸோ ஒரு சின்ன ஒரு சர்வே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ சின்ன ஒரு உங்களோட மதிப்பெண்ணை வந்து நீங்கள் அதில் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். இதன் மூலயமா நீங்கள் மேல் கேண்டிடேட்டு தனியாக என்ட்ரி பண்ணுற மாதிரியும், male and female all candidate தனியாக என்ட்ரி பண்ணுற மாதிரியும் ஒரு எக்ஸல் ஷீட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் உங்களோட மதிப்பெண், community, grace mark, male female இதை என்ட்ரி பண்ணுறதன் மூலயமா நம்ம எந்த கேட்டகரியில் இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை S G T exam எழுதின நண்பர்கள் ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் நபர்கள் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய குரூப்ஸ் இருக்குது, எல்லா குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் அவங்கவுங்க மார்க் என்டர் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட தான் போகுது. பட்டு நம்மளுடைய ஆர்வத்தின் காரணமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு சர்வே எலெக்ஷனில் சர்வே வந்து வெளியிடுறாங்கன்னா போயிட்டு எல்லார்கிட்டையும் கருத்து கணிப்பு கேட்க முடியாது. சரிங்களா? ஓரளவுக்கு கொஞ்சம் பேர்கிட்ட தெரிஞ்சுட்டு எந்த அளவுக்கு ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்றதை நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணலாம். ஸோ எப்படிங்கிறத பார்க்குறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இங்கே வந்து ரெண்டு லிங்க் இருக்குது. இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஃபஸ்ட் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே இங்கே வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான நோட்டிஃபிகேஷன் தேவைப்படுறவங்க அதில் நிறைய டீட்டெயில் இருக்கும். சரிங்களா? அனெக்ஷர்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன செலக்ட் பண்ண போகிறாங்க, என்னென்ன டீட்டெயில்ன்றது நம்ம நோட்டிஃபிகேஷன் தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக அது தேவைப்படும். இங்கே ரெண்டு லிங்க் இருக்குது. இதில் நிறைய பேர் கேட்குறது வந்து மேல் கேண்டிடேட் வந்து எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த மார்க்கில் எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம தெரியாமல் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபில் பண்ணுறதன் மூலிமா ஈஸியாக மேல் கேண்டிடேட்டில் கம்யூனிட்டி வைஸு, மார்க் வைஸு என்ன எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து உங்களோட மேல் கேண்டிடேட் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த செகண்ட் லிங்க் இருக்கிறது எல்லாருமே ஆல் கேண்டிடேட்ன்றது மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் என்ட்ரி பண்ணலாம். சரிங்களா? ஸோ மேல் மட்டும்தான் பண்ணணுமானலாம் கிடையாது. அனைத்து எஸ்ஜிடி நம்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒன்று ஒன்றா நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் எக்ஸல் ஷீட்டில் ஃபில் பண்ணுறது மூலிமா நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து கெஸ் பண்ண முடியும், ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஸோ அங்கே ஃபஸ்ட் லிங்க் வந்து மேல் கேண்டிடேட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாக்க உங்களுக்கு ஒரு எக்ஸல் ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட நேம் நேம் டைப் பண்ணோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் ஒன் பை ஒன்னாக ஒருத்தர் யார் வந்து ஓப்பன் பண்ணுறீங்களோ ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக உங்கள் நேமை வந்து டைப் பண்ணிகிட்டே வாங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து for example so double click பண்ணுங்கள்.
ஸோ இந்த எக்ஸல் ஷீட்டில் ஃபஸ்ட்டு இந்த நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களோட நேமை வந்து டைப் பண்ணுறேங்க. சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று செஞ்சு காட்டுறேன். ரைட், உங்களோட நேமை இதில் வந்து டைப் பண்ணுறேங்க. அடுத்து அடுத்த காலம் வந்து ஜெண்டர், அது மேல்னா எம்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? கம்யூனிட்டி வந்து உங்களோட கம்யூனிட்டி என்னவோ அதை கொடுத்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் கரெக்டான டீட்டெயில் கொடுங்க. மார்க்ஸ் வந்து உங்களோட மார்க்கு கிரேஸ் மார்க்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இங்கே சைடில் கொடுத்துருக்கேன். உங்களோட இயர் ஆஃப் பாசிங் டெட்டு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாக இருந்துச்சுன்னா அஞ்சு புள்ளி ஐந்து, ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னா ஐந்து, ரெண்டாயிரத்தி பதினேழுனா மூணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு ரெண்டு மதிப்பெண்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ். ஓகேங்களா? ஸோ நமக்கு இது வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்த மார்க்கு தான் நம்ம என்ட்ரு பண்ணோம். சரிங்களா? ஸோ இயருக்கு பாயிண்ட் ஃபைவ்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நீங்கள் போடக்கூடாது. நமக்கு நோட்டிஃபிகேஷனில் என்ன வந்திருக்குதோ அதுதான் மார்க்கு. சரிங்களா? ஸோ கவர்மெண்ட் என்ன சேஞ்ச் பண்ணுறாங்களா என்னங்கிறத அப்புறம் பார்க்கலாம். ஸோ கிரேஸ் மார்க் வந்து இப்போ உங்களோட இயர் ஆஃப் பாசிங் நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படின்னா அஞ்சு மார்க்குனா ஐந்து அப்படிங்கிறத அந்த கிரேஸ் மார்க்கில் கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணிங்கன்னா இங்கே டோட்டல் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். சரிங்களா? அதனால் மார்க் இங்கே என்ட்ரி பண்ணுற நபர்கள் வந்து இதை மட்டும் உங்களோட நேமு, ஜெண்டர், கம்யூனிட்டி, மேலா ஃபீமேலா அதை மட்டும் என்ட்ரு பண்ணுங்கள். கிரேஸ் மார்க் என்ட்ரு பண்ணுங்கள். இங்கே டோட்டலாக ஆல்ரெடி இங்கே ஃபார்முலா கால்குலேஷன் போட்டிருக்கேன். சரிங்களா? அதனால் இங்கே உங்கள் உங்கள் என்ன மார்க் வருதோ, இப்போ உதாரணத்துக்கு நைன்ட்டி ஒன் வருது, கிரேஸ் மார்க் வந்து த்ரீ மார்க்குன்னா என்ட்ரு கொடுத்தீங்கனாலோ இல்லை நெக்ஸ்ட் டேப்பு போனீங்கனாலோ உங்களுக்கு அதுவாக சேஞ்ச் ஆகிடும். அங்கே போயிட்டு நீங்கள் டோட்டல் நீங்கள் ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை, அதுவாக மாறிடும். மொபைலில் பண்ணாலும் அதே மெத்தடு தான். சரிங்களா? நான் வந்து பிசி லேப்டாப்பில் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு மொபைலில் பண்ணாலும் அதே மாதிரி தான். ஜஸ்ட் மார்க் மட்டும் நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி வரும். என்ட்ரு பண்ணிட்டோம்னா நிறைய பேர், ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு டேட்டா இப்போ தான் என்ட்ரு பண்ணுறேன், நிறைய பேர் பண்ணாங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு டேட்டா நிறைய கிடைக்கும். ஸோ நிறைய டேட்டா கிடச்சிச்சின்னா இங்கே ஃபில்டர் ஆப்ஷன் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். இங்கே இடத்துல வந்து மார்க் இருக்குது பாருங்கள். இங்கே ஃபில்டர் கண்டிஷன் போட்டேன். இந்த மார்க்கில் போய்ட்டு நீங்கள் டச் பண்ணாக்க இங்கே எயிட்டி எயிட்டு நான் கொடுத்ததுனால ஒரு எயிட்டி எயிட் மட்டும் தான் காட்டுது. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்கன்னா நிறைய மார்க்ஸ் வந்துடும். ஓகேவா? ஸோ நம்ம பார்க்குறவங்க வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் இதை வந்து எடிட் பண்ணி, அதாவது ஃபில்டர் பண்ணி பார்க்குற அந்த ஆப்ஷனில் தான் பர்மிஷனில் தான் கொடுத்துருக்குறேன். அதனால் யாருனாலும் ஓப்பன் பண்ணி இப்போ நீங்கள் மார்க் என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒன் டே கழிச்சோ அல்லது இன்றைக்கி ஈவினிங்கோ டூ த்ரீ ஹவர்ஸ் எப்போனாலும் வந்து அகைன் நீங்கள் கிளிக் பண்ணி எவ்வளோ பேர் என்ட்ரு பண்ண என்ட்ரு பண்ண என்ட்ரு பண்ண அதில் டேட்டா சேவ் ஆகிட்டே வரும். சரிங்களா? ஸோ எவ்வளோ பேர் என்ட்ரு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம ஃபில்டர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டோட்டல் இதுவுமே வந்து ஃபில்டர் கண்டிஷன் போட்டுடலாம். ஒரு நிமிஷம்.
ரைட், இந்த டோட்டலுக்கும் போட்டேன். அதனால் டோட்டல் போட்டோம்னா நமக்கு அதில் டாப் மார்க்கு லோ மார்க் என்னன்றது வந்துடும். ஏன்னா நமக்கு இங்கே நைன்ட்டி த்ரீ அண்ட் ஜீரோ மட்டும்தான் இருக்குது, அதனால் ரெண்டு காட்டுது. ஸோ எது வேணுமோ அதை வச்சு ஓகே பண்ணிட்டோம்னா நமக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ இதுதான் மெத்தடு. கண்டிப்பாக அனைத்து ஆண் ஆசிரியர்கள், மேல் கேண்டிடேட் ஒன்லி, ஓகேங்களா? இதில் உங்களோட mark, community marks, grace mark கரெக்டான டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு நம்ம டேட்டா வந்து தகவல் எடுக்க முடியும். அடுத்ததாக பேக் வந்துட்டு இங்கே ரெண்டாவதாக ஒரு லிங்க் இருக்குது பாருங்கள், இதில் கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு எக்ஸல் ஷீட் ஓப்பன் ஆகும். இது வந்து ஆல் கேண்டிடேட் எல்லாருமே போடுங்க. சரிங்களா? உங்கள் நேம் டைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். மேலா ஃபீமேலா, மேல்னா எம் கொடுங்க, ஃபீமேல்னா எஃப் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து கம்யூனிட்டி கொடுங்க, உங்களோட மார்க். சரிங்களா? உங்களோட மார்க் வந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ், உங்கள் மார்க் என்னவோ அதை கொடுங்க. சரிங்களா? கிரேஸ் மார்க், கிரேஸ் மார்க் இங்கே சைடில் இங்கே கொடுத்துருக்குறேன். கொடுத்துட்டு என்ட்ரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோட்டல் வந்துடும். ஸோ இதன் மூலயமா நம்ம ஈஸியாக வந்து ஃபில்டர் பண்ணலாம். மேல் எத்தனை, ஃபீமேல் எத்தனை, கம்யூனிட்டி வைஸ் எத்தனை, இதுவும் ஃபில்டர் கண்டிஷன் போட்டுடுறேன். சரிங்களா? ஓகே. ஸோ இது இதன் மூலயமா ஈஸியாக நம்மளால் எவ்வளோ கேண்டிடேட் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்ம கருத்து கணிப்பு தான் இது. சரிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இல்லை ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்துட்டு மறுபடியும் இதே நம்ம வீடியோவை ப்ளே பண்ணிவிட்டு அதே லிங்க் வேணும்னா மேல் செக் பண்ணிங்கன்னா எத்தனை பேர் டைப் பண்ணியிருக்கேன், டேட்டா கொடுக்க கொடுக்க இதில் சேவ் ஆகிட்டே வரும். அப்படி கொடுத்துட்டே வாங்க. அதே மாதிரி இதுவும் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்களே ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன முயற்சி தான். சரிங்களா? ஸோ எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.